Hi friends, welcome to Joshi's kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நெய் காய்ச்சுற வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். பசும்பாலிருந்து வெண்ணெய் எடுத்து எப்படி நெய் காய்ச்சறது அப்படின்றத பார்க்கலாம். நான் ஒரு அஞ்சு கப்பு பாலாடை எடுத்து வச்சுருக்கேன். இதிலிருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து நம்ம ஜாரில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கூலிங்கான வாட்டர் நம்ம சேர்த்திக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தாங்க நம்ம மிக்சி ஓட்டும் போது நமக்கு வெண்ணெய் நல்லா திரண்டு வரும். இப்போ ஃபஸ்ட்டு மோட்லேயே போட்டோம் அப்படின்னாவே நல்லா வெண்ணெய் திரண்டு வருங்க. நம்ம மூணாவது மோடு வரைக்கும் போடணும் அப்படின்றது அவசியம் இல்லை. அப்பப்போ கொஞ்சம் பல்ஸ் மோடும் போட்டுக்கலாம். அதாவது அந்த பிளேடு வந்து ஆப்போசிட்லேயும் சுற்றுற மாதிரி, ரைட் அண்ட் லெஃப்ட் சுற்றுற மாதிரி நம்ம மாற்றி மாற்றி போட்டு எடுத்தோம் அப்படின்னா வெண்ணெய் வந்து நல்லா திரண்டு வந்துருங்க. பாருங்கள், வெண்ணெய் எல்லாமே எடுத்தாச்சு. இப்போ வந்து வெண்ணெயை நல்லா சில்லுன்னு தண்ணி ஊற்றி நம்ம நல்லா அலசி எடுத்துக்கணுங்க. இல்லைன்னா அந்த அந்த பால் ஆடை அந்த வாடை வரும், இல்லை டஸ்ட் ஏதாவது இருந்தாலுமே அதில் போயிடும். நம்ம தண்ணி கழுவும் போது கண்டிப்பாக சில் தண்ணி தாங்க ஊற்றணும். நம்ம நார்மல் வாட்டர் ஊற்றணும் அப்படின்னா கையில் நல்லா வெண்ணெய் வந்து ஒட்டிக்கும். நல்லா அலசி எடுத்துகிட்டு இது மாதிரி ஒரு வாணலில் நம்ம நெய் காய்ச்சி எடுத்துடலாம். நெய் வந்து பாருங்கள் நல்லா காஞ்சிருச்சு. அந்த பபுள்ஸ் எல்லாமே அடங்கிருச்சு பாருங்கள். இப்போ வந்து பபுள்ஸ் எல்லாமே குறைஞ்சிருச்சு. நெய்யோட வாசம் வர ஆரம்பிக்குது. வீடே ஒரே வாசமாக தாங்க இருக்குது. ஒரிஜினல் பசும்பால் நெய் வந்து நம்ம இப்போ காய்ச்சிட்ருக்கோம். இந்த நெய்க்கு தேவையான அளவு உப்பு நம்ம சேர்த்திடலாம். அதுக்கப்புறமா முருங்கை இலை இதில் போட்டுடலாம். முருங்கை இலை போட்டோம் அப்படின்னா நெய் வந்து நல்ல வாசமாக இருக்குங்க. நல்லா மொறு மொறுன்னு ஆகிற வரைக்கும் இந்த நெய்யில் காய்ச்சி எடுத்துடலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நல்லா ஃபுல் சிம்மில் வச்சிடணுங்க. நம்ம ஹையில் வச்சோம் அப்படின்னா தீஞ்சிரும். இப்போ அந்த மொறு மொறுன்னு ஆனதுக்கப்புறம் முருங்கை இலையெல்லாம் எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிட்டேன். இப்போ கொஞ்சம் ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறதுனால கரண்டியில் அள்ளி ஊற்றுறேங்க. நீங்கள் வந்து அது வானலோடையே அப்படியே வந்து ஊற்றிடலாம். ஃபில்ட்ரு பண்ணி எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள் நிறைய டஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளோட பசும்பால் நெய் வந்து ரெடியாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.